பிதாவே என் ஜெபம் கேளுமே, பிழைகள் பொறுத்து காத்திடுமே. கண்ணீரில் என் மனம் வாடுகையில் கரங்கள் நீட்டி காத்திடுமே. ஜெபம் கேளும், ஜெபம் கேளும், ஜெபத்தின் மேன்மை காணச் செய்யும். ஜெபம் கேளும், ஜெபம் கேளும், ஜெபத்தின் மேன்மை காணச் செய்யும்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் ஏழு தொடக்கம் பதினைந்து முடியுள்ள இறை வார்த்தைகள். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, செபம் நமது ஆன்மீக வாழ்வை பலப்படுத்துகின்ற சக்தியையும் ஆற்றலையும் கொண்டிருக்கின்றது. செபம் இறைவனும் நமக்கும் உள்ள உறவின் ஆழத்தை வலுப்படுத்துகின்ற ஒரு ஊடகமாக இருக்கின்றது. செபம் ஒரு இறை அனுபவம் என்பார்கள். செபிக்க தெரிந்த மனிதன் நன்றாக வாழத் தெரிந்தவன் என்று சொல்லப்படுகிறது. செபம் இல்லாத வீடு செத்த வீடு என்றும் பழைய கால மக்கள் சொல்வார்கள்.
இன்று இந்த நற்செய்திக்குள்ளே நாங்கள் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது செபத்தை பற்றி ஆழமாக சொல்லப்படுகிறது. செபத்தின் தன்மையை நாங்கள் ஆழமாக சிந்திக்க உணர்கின்ற பொழுது மூன்று படிநிலைகளில் நாங்கள் இந்த செபத்தை உடைய தன்மையானது நமது வாழ்வுக்குள்ளே இருக்கின்றது. முதலாவது, நாங்கள் செபத்தை உடலிலிருந்து நாங்கள் எழும்புகின்ற ஒரு செபமாக நாங்கள் சொல்லுகிறோம். இரண்டாவது, மனதிலிருந்து எழும் செபமாக நாங்கள் கூறுகின்றோம். மூன்றாவது, ஆவியிலிருந்து எழும் செபமாக நாங்கள் சொல்லுகின்றோம். முதலாவது உடலில் இருந்து எழும் செபம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் அதிகமாக நாங்கள் வார்த்தைகளை நாங்கள் பிரயோகிக்கின்றோம். அதிகமாக நமது வார்த்தைகளின் ஊடாக நாங்கள் கடவுளோடு உறவாடுவதற்கு, உரையாடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். இங்கே நமது வார்த்தைகளும் நமது வாழ்வுக்கும் பாரிய வித்தியாசம் இருக்கின்றது. இரண்டாவது, மனதில் எழும் செபம். இது சிந்தனையை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. நமது எண்ணங்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது நமது சிந்தனைகள் நமது மனங்களுக்குள்ளே கடவுளை அறிவதற்கு அறிவியல் ரீதியான ஒரு தேடலை கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வு நிலைக்குள்ளே நாங்கள் தள்ளப்படுகின்றோம். மூன்றாவது, ஆவியிலிருந்து எழும் செபம். இந்த செபம் நமது ஆழமான நமது சுவாசத்தினுடைய பெருமூச்சினுடைய உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற சக்தியையும் வல்லமையும் கொண்டிருக்கின்றது. இதைத்தான் நாங்கள் தூய ஆவியானவர் அப்பா தந்தா என்று நமது உள்ளத்துக்குள்ளே இருந்து நாங்கள் அவரை நோக்கி மன்றாடுகின்ற ஒரு நிலையை சொல்கின்றது. அன்பார்ந்தவர்களே, வார்த்தையும் சிந்தனைகளும் தவிர்ந்த நிலைக்குள்ளே ஒரு ஆழமான ஆவியினால் ஏவப்பட்ட நிலைக்குள்ளே நாங்கள் செபிக்கின்ற செபம் முதன்மையானதும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. எனவேதான் நாங்கள் செபிக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு பிச்சைக்காரனை போல தாழ்ச்சியோடு நாங்கள் செபிக்க வேண்டும். ஒரு நண்பனிடம் நாங்கள் கேட்கின்ற அந்த உணர்வோடு நம்பிக்கையோடு நாங்கள் செபிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே நமது விண்ணக தந்தை கற்பித்த செபத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தெரியும், அக்கிய நிறுவினர் ஹேக் என்பவர், இவர் கிறிஸ்துவனுடைய போதனைகளிலும் கிறிஸ்துவனுடைய கோட்பாடுகளிலும் ஈர்க்கப்பட்டவராக இருக்கின்றார். இவர் ஆப்பிரிக்காவுக்கு விமானத்திலே அவர் சமாதான ஒப்பந்தத்திற்காக, சமாதான அழுத்தத்தை கொடுப்பதற்காக சென்று கொண்டிருந்த பொழுது இவர் விமா விமானத்திலே அவர் அதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் இறக்கின்றார். அவருடைய அறைக்குள்ளே சென்று அவர்கள் அந்த அறையை துப்புரவு செய்கின்ற பொழுது குறிப்பேட்டிலே அவர் எழுதிய வார்த்தைகள் ஆழமான செய்தியை சொல்லுகின்றது. அவர் எழுதிய வார்த்தைகள், அதாவது இறைவா உமது பெயர் புகழப்படுவதாக, எனது பெயர் அல்ல. உமது அரசு வருக, எனது அரசு அல்ல. உமது விருப்பம் நிறைவேறுக, எனது விருப்பம் அல்ல என்று தன்னுடைய குறிப்பேட்டிலே இந்த வார்த்தைகளை எழுதியிருந்தார். இதை அவர் எழுதி இருந்த பொழுது அந்த குறிப்பேட்டிலே இவற்றை பதிவு செய்து கொடுக்கும்படியாக, அதாவது பதிவு செய்து இதை பிறருக்கு கொடுக்கும்படியாக சொல்லியிருந்த எழுதியிருந்ததை அவர்கள் இது பல்லாயிரக்கணக்கான பிரதிகளை அவர்கள் இந்த வார்த்தைகளை அடி அளித்து அவர் தன்னுடைய மாக்கிங் என்ற புத்தகத்திலே அடித்து இதை பிரதிகளாக கொடுத்தார்களா. அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய உணர்வை இந்த அந்த செயலாளர், ஐக்கிய நாட்டுடைய செயலாளர் உணர்கின்றார், உணர்ந்ததை எழுதியிருக்கின்றார். கிறிஸ்துவனுடைய அந்த செபத்தின் மீது கொண்ட அந்த நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். என்று நானும் நீங்களும் இந்த அருளின் காலமாகிய தவக்காலத்திலே நாங்கள் கடவுளுடைய திட்டம் நமது வாழ்வுக்குள்ளே நடைபெற, கடவுள் விரும்புவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள, கடவுளுக்கு விருப்பமானதை நாங்கள் கண்டுபிடிக்க நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த அருளின் காலமாகிய தவக்காலம் செபத்திலே நாங்கள் ஆழமான ஒரு பற்றி கொண்டு செப மனிதர்களாக நாங்கள் செபத்தினூடாக இறை திட்டத்தை உணரக்கூடியவர்களாக நாங்கள் மாறுகின்ற நல்ல ஒரு உள்ளத்தை நமக்கு தரும்படியாக இந்த அருளின் காலத்திலே நாங்கள் செபித்து இறைவனுடைய அன்பை உணருகின்ற ஒரு நல்ல உள்ளத்திற்காக நாங்கள் மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.